Kandy புத்தக திருவிழாவில் ஒரு இனிய காலை பொழுதில் ஒரு இலக்கியம் குறித்த ஒரு கலந்துரையாடலில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். உண்மையில் இந்த மாதிரியான இந்த புத்தக திருவிழாக்கள் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நகரங்களிலும் நடக்கும் போது உண்மையில் அங்கிருக்கின்ற இலக்கியவாதிகள், இலக்கிய இலக்கியம் குறித்த ஆர்வலர்கள், வாசிப்பவர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த கண்டி புத்தக நிகழ்வை நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே வாசிப்பு என்ற ஒரு விடயம் தற்போது அருகி வருகின்ற ஒரு காலப்பகுதி. இந்த பிடிஎஃப்களின் வருகை, தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி, இவை அனைத்தையும் சேர்த்து கொண்டு வாசிப்பு வாசிப்பும் வாசிக்கின்ற அந்த ஆசையும் தற்போது நவீனத்துவம் அடைந்துதான் வருகின்றது. என்றாலும் உண்மையில் ஒரு ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து அந்த புத்தகத்தை அதில் என்ன கூறியிருக்கின்றது, அதில் என்ன இருக்கின்றது என்கின்ற ஒரு ஒரு அனுபவத்தை, ஒரு எழுத்தாளனின் அனுபவத்தை நுகர்வது என்பது, அந்த புத்தக வாசத்தோடு அதை அணுகுவது என்பது ஒரு அலாதியான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. எனவே அந்த வகையில் நான் முதலாவதாக இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு ஒரு பெரும்பான்மையான பெரும்பான்மை சமூக மக்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு நகரில், தமிழர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நகரில் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் புத்தக திருவிழாவில் தமிழ் மொழிக்கும் தமிழ் மொழி சார்ந்து வந்திருக்கின்ற புத்தகங்களுக்கும் தமிழ் மொழி வாசகர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆஹ் நிகழ்வை ஏற்படுத்தி தந்ததற்கு உண்மையில் ஆஹ் எமது இந்த புத்தக Samudra புத்தக நிலையத்தின் பணிப்பாளர் அவர்களுக்கும், இதே போல் சிங்களத்தில் வெளிவருகின்ற அல்லது பிற மொழிகளில் வெளிவருகின்ற நாவல்களை, கதைகளை தமிழுக்கு மொழிபெயர்த்து தமிழ் வாசகர்களுக்கு அதை அண்மைப்படுத்துகின்ற வேலையை செய்கின்ற மொழிபெயர்ப்பாளர்கள், அந்த மொழிபெயர்ப்பாளர்கள் அந்த ஏனைய அந்த மொழிபெயர்க்க மொழி ஆஹ் அந்த மூல மொழியில் வெளிவந்திருக்கின்ற அந்த இலக்கியங்களை மிக நுணுக்கமாகவும் மிகவும் ஆஹ் ஆஹ் விரும்பத்தக்க கூடிய வகையில், ஈர்க்கக்கூடிய வகையில் படைத்திருக்கின்ற ஆஹ் திரு மஹிந்த பிரசாத் மசிமுல போன்ற படைப்பாளர்களும் உண்மையில் இருக்கும் வரை ஆஹ் இந்த இலக்கிய கலை என்பது, வாசிப்பு என்பது மிகவும் ஒரு உன்னதமான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அந்த வகையில் இன்றைய உரையானது குறிப்பாக இரண்டு கட்டங்களாக இருக்கின்றது. முதலாவது, இந்த சிங்கள மொழியில் வந்த புத்தகங்கள், சிங்கள மொழியில் வெளிவந்த இலக்கியங்கள் ஏன் தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட வேண்டும்?
இவ்வாறு மொழிபெயர்க்கப்படுகின்ற இந்த இலக்கியங்களை நாங்கள் வாசகர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏன் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்கிறதும், அதனோடு இயைந்ததாக இந்த Mematha Kondraiyin Kachcheri, உண்மையில் ஆஹ் இதை ஆஹ் இந்த புத்தகத்தை எனக்கு ஆஹ் அனுப்பிய அனு அனுப்பியதன் பிறகு இந்த புத்தகத்தை உண்மையில் அந்த கணமே எடுத்து இரண்டு மூன்று பக்கங்கள் வாசிக்க கிடைத்தது. உண்மையில் எந்த விடயங்களும் பெரிதாக எனக்கு என்னை தாக்கம் செலுத்தவில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலக்கியத்திற்குள், அந்த கதைக்குள் செல்லும் போது உண்மையில் என்னை ஈர்த்து அந்த அந்த புத்தகத்தை தாண்டி என்னை சிந்திக்க வைப்பதற்கு எவ்விதத்திலுமே ஒரு வாய்ப்பு ஏற்படவில்லை. அந்த அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு படைப்பாக வெளிவந்திருக்கின்றது. ஆஹ் எனவே இந்த அடிப்படையில் உண்மையில் இந்த புத்த இந்த நாவலில் ஒரு கடிதம் இருக்கின்றது. அந்த கடிதத்துடன் இந்த நாவலை நான் தொடங்குகின்றேன். பெயர் தெரியாத உங்களுக்கு, உங்களுக்கு தெரியுமா, என்னால் பூப்புக்கும் உண்மைக்கும் மிகவும் விசாலமான பொய்யொன்று சேர்ந்தது. அதை சரி செய்வதற்கான தேவையுள்ளது. அதை சரி செய்வதற்கான உண்மையான அர்த்தத்தில் நீங்கள் புன்னகைப்பதை பார்ப்பதற்கு நான் விரும்புகின்றேன். அதற்கு அனுமதியுங்கள். இப்படிக்கு சமித. உண்மையில் தமிழ் இலக்கியமும் தமிழ் வாசகர்களும் தமிழ் மக்களும் வெவ்வேறான காதல் கதைகளை, வெவ்வேறான அடிப்படையில் இருக்கின்ற இந்த ஆஹ் காதல் விசாரங்களை, காதல் விசாரணைகளை இந்த புத்தகங்களில் பார்த்திருப்பார்கள், ரசித்திருப்பார்கள். எனவே குறிப்பாக கூறுகிறோம் என்றால், எந்த ஒரு நாவலாக எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அதில் காதலை கொண்டு வந்து சேர்த்து அந்த அந்த காதல் உணர்வை வாசகர்களுக்கு தருகின்றதை ஆஹ் தமிழ் புத்தகங்கள், தமிழ் நாவல்கள் பல விதமாக வைத்திருக்கின்றன, மொழிபெயர்ப்புகள் நாவல்களும் கூட. ஆனால் இந்த காலத்தில் ஒரு ஒரு சமகாலத்தில் இருக்கின்ற அந்த வாசகர்கள் இதற்கு முன்பதாக வந்திருக்கின்ற எல்லா நாவல்களையும் காதல் கதைகளையும் வாசித்து விட்டு இதுவும் ஒரு காதல் கதை தானே என்று தாண்டி செல்ல முடியாத ஒரு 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 அனுபவம் இந்த புத்தகத்தில் இருக்கின்றது வாசகர்களே. அவ்வாறு அதை தாண்டி செல்ல முடியாத ஒரு அனுபவம் இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த புத்தகத்தில் சரி, இன்னும் இந்த புத்தகத்தை, இந்த மொழிபெயர்ப்பை வாசிக்காதவர்கள் அல்லது இதை ஆஹ் நுகராதவர்கள் இருந்தால், ஒரு கதையின் இந்த கதை என்னதான், இந்த புத்தகத்தில் இவ்வளவு இவ்வளவு நீங்கள் சிலாகிக்கின்றீர்களே, இந்த புத்தகத்தில் என்ன இருக்கின்றது என்று கேட்டால் வேறொன்றும் இல்லை. இரண்டு எழுத்தாளர்கள், ஒரு இளம் எழுத்தாளர், ஒரு முதிர்ந்த எழுத்தாளர். அதில் இருக்கின்ற இளம் எழுத்தாளர் இங்கே இருக்கின்றார், அவர்தான் கதை எழுதுகின்றார்.
எனவே அந்த இரண்டு எழுத்தாளர்களும் சந்திக்கின்றார்கள். இந்த இளம் எழுத்தாளர் ஆஹ் ஒரு பத்திரிகை துணுக்கை காண்கின்றார். ஒரு ஒரு சஞ்சரணி என்கின்ற ஒரு பத்திரிகை, ஒரு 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 இதழ் வெளிவர காத்திருக்கின்றது. அதற்கு காதல் கதைகளை கொண்டு வந்து ஆஹ் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 விளம்பரத்தை பார்த்து அவரை தேடி செல்கின்றார் அவர் வீட்டுக்கு. வீடு அமைந்திருப்பது பதுளையில், தெமோதரையில். எனவே பதுளை தெமோதரை என்றால் எங்களுக்கு அந்த ஒன்பது அரக்கு பாலங்கள், நைன் ஆர்ச் பீச், அந்த தேயிலை தோட்டங்கள், அந்த புகையிரதத்தின் வருகை, இந்த மாதிரியான சினாரிஸ் எங்கள் கண்முன் வந்து செல்லும். உண்மையில் ஒரு ரம்மியமான ஒரு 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 கதை களத்தை அந்த இந்த கதைக்காக அவர் தெரிவு செய்திருப்பதுதான் இந்த கதையின் வெற்றியாக இருக்கின்றது. ஒரு சிறந்த கதைக்களம், காதலை பேசுவதற்கு. காதலை உண்மையில் இந்த புத்தகத்தை ஒரு வீட்டிலோ அல்லது வேலையிடத்திலோ நூலகத்திலோ வாசிக்க கூடாது. இந்த மாதிரியான கதைகளை அந்த இடத்துக்கே சென்று வாசிக்க வேண்டும். அந்த அனுபவத்தை, அந்த அந்த வாசத்தை இதில் வருகின்றது. ஏலம், கராம்பு, சாதிக்காய் போன்ற கருவா போன்ற வாசனைகள் வருகிறது. இந்த வாசனைகளை நீங்கள் நுகர வேண்டும் என்றால் மலைநாட்டுக்கு வர வேண்டும். மலைநாட்டுக்கு வந்து அந்த தேயிலையின் வாசத்தோடு, அங்கே அந்த கதையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், ஒரு தேயிலை தொழிற்சாலை இருக்கின்றது என்று. தேயிலை தொழிற்சாலையை கடந்து செல்லும் போது வருகின்ற அந்த வாசம், அந்த அரோமா, அந்த அந்த வாசத்தோடு ஒரு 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 இந்த இந்த கதை சார்ந்த ஆஹ் காணொளிகளை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த காணொளிகளில் இந்த புத்தகத்தோடு அந்த வாசனை திரவியங்களையும் கொண்டு வந்து சேர்த்திருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். கதைக்குள் வருவோம். இரண்டு எழுத்தாளர்கள், ஒரு இளம் எழுத்தாளர், ஒரு முதிர்ந்த ஒரு எழுத்தாளர், இருவரும் சந்திக்கின்றார்கள். அந்த முதிர்ந்த எழுத்தாளரின் வீட்டில், வீடு தெமோதரையில் இருக்கின்றது. தெமோதரையில் அந்த பாலத்துக்கு அருகில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே சந்திக்கின்றார்கள். ஒரு ஐந்து நாட்கள், வெறுமனே ஒரு ஐந்து நாட்களுக்குள் இவர் வந்தவுடன் கேட்கின்றார், என்ன ஆஹ் உங்களுக்கு சரி, நீங்கள் காதல் கதைகளை எழுத வந்தீர்களே, எந்த மாதிரியான கதைகள், உங்களுக்கு ஏதாவது காதல் அனுபவங்கள் இருக்கின்றதா என்று. உண்மையில் இங்கு இருக்கின்ற எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு காதல் அனுபவம் இருந்திருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி தான் இங்கு இங்கு வரு வந்திருக்கின்ற இளம் ஆஹ் இளம் வாசகர்களாக இருக்க இருக்கட்டும், முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் காதல் என்கின்ற ஒரு உணர்வு இங்கு வந்திருக்கத்தான் வேண்டும். எனவே அந்த அனுபவத்தையும் அந்த இளம் எழுத்தாளர் இங்கே இருக்கின்றவர் கூறுகின்றார். அந்த ஒரு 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 பெண்ணை அவர் பார்த்து அதற்கு ஒரு கடிதத்தை கொடுக்கின்றார் என்று. உண்மையில் இந்த இடத்தில் ஒரு ஒரு வரவிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கதை வீச்சினை இங்கு எழுத்தாளர் ஒரு சிறிய இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றார். ஆஹ் இந்த இந்த மாதிரியாக தான். ஓகே, அப்போ இந்த மாதிரியான ஒரு கதை நான் இப்படி கடிதம் ஒன்று எழுதினேன், போட்டேன், அவள் எடுக்கவில்லை. அதற்கு பிறகு நான் அவளை ஆஹ் பெரிதாக நான் சட்டை பண்ணவில்லை, பார்க்கவில்லை என்று கூறி, இதற்கு பிறகு அந்த முதிர்ந்த எழுத்தாளர், அதாவது அந்த சமித்த என்கின்றவர் ஆஹ் கூறுகின்றார், ஆம், ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு நாட்களாக ஒவ்வொரு ஒரு அனுபவங்களை கொடுக்கின்றார். ஒவ்வொரு அனுபவ குறிப்புகளாக அவர் காதல் கதையை சொல்கின்றார். உண்மையில் வாசிக்கும் போது அது ஒரு ஒரு இலகுவான ஒரு தன்மை அல்லது ஏதோ ஒரு ஒரு கதை போகின்றது என்று நினைத்தால், முதலாவது நாள் முடிய இரண்டாவது நாள் அவர் என்ன கூறுவார் என்கின்ற அந்த ஒரு ஒரு ஏக்கம், அந்த ஒரு எதிர்பார்ப்பு. உண்மையில் இந்த ஒவ்வொரு அத்தியாயங்களுக்கும் அடுத்த அடுத்த அத்தியாயத்திற்கு இந்த கதை ஆசிரியர் இதனை கதையை நகர்த்துவதற்கு அஹ், செய்திருக்கின்ற அந்த ஒரு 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 கியூரியாசிட்டி. எனவே இதை இதை ஆஹ், வைத்துக்கொண்டு இந்த சஞ்சிகைக்காக இவர் எழுத வருகின்றார். நான் ஒரு ஐந்து நாட்கள் அந்த ஆசிரியரின் வீட்டில் தங்கி இருக்கின்றார். அந்த காதல் அனுபவங்களை அந்த முதிர்ந்த எழுத்தாளர் இவருக்கு கூறும் போது, ஒரு காதல் கதை என்ன, சாதாரணமான ஒரு ஒரு பெண் ஒரு ப- ஒரு பையன் இருவரும் சேர்கின்ற பார்க்கின்றார்கள், காதல் கொள்கின்றார்கள், ஆஹ் அப்படியே இத்தியாதி இத்தியாதிகள் கடந்து செல்லும் என்று பார்த்தால், உண்மையில் அந்த காதல் காதல் என்பது உண்மையில் ஆஹ் ஏதோ ஒரு ஒரு எதிர்பார்ப்பின் அஹ், பிரகாரம் நடைபெறுகின்றது. ஆனால் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு சொல்லப்படாத ஒரு காதலின் வலிமையை இந்த நாவல் பதிவு செய்திருக்கின்றது. அதை மிக அழகாக மொழிபெயர்ப்பு செய்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த ஒரு சொல்லாத காதல் கதை, ஒரு தினமும் தன்னை கடந்து செல்கின்ற ஒரு யுவதி, அந்த ஆஹ் இயற்கை காட்சிகளோடு வந்து செல் செல்கின்ற அந்த ஒரு அந்த அந்த பெண், அந்த பெண்ணுக்கே அறியாமல் அந்த பெண்ணை காதலிக்கின்ற ஒரு ஆணின் மன உணர்வு, இவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு கதையாக தந்து ஆஹ் இந்த கதையை ஒரு ஒரு கதை கூறுவது இரண்டு மூன்று வகைகள் இருக்கின்றது.
කොල්ල කොල්ල තියෙන කෙනාද? ඒ අපේ ඔට ගන්න නේ. කාටද? අපේ එකක් තියනවලු. මැද ටේබල් එක ලැබ් එක. එයා පොඩ්ඩක් කියලා කතා කරලා ඉන්නකොට කවුරු හරි.
கதையை நடந்த ஒரு கதையை எழுதுவது, வாழ்க்கையில் நடந்த ஒரு விடயத்தை அல்லது பின்னோக்காக சொல்வது, ஒரு பிளாஷ்பேக்காக இந்த கதையை நகர்த்தி கொண்டு வந்து சொல்லி கடைசியில் அவர் கையெழுத்துடன் அதை முடித்திருப்பது, இந்த மாதிரியான சில சில நுணுக்கங்களை கையாண்டு இந்த கதை ஆஹ் நகர்ந்திருக்கின்றது. உண்மையில் ஆஹ் இந்த ஒரு காதல் கதை, ஒரு சொல்லப்படாத காதல் கதை கடைசியில் எவ்வாறு முடிகின்றது, இந்த மாதிரியான சொல்லப்படாத கதைகளையும் நாங்கள் ஆஹ் நிறைய இடங்களில் பார்த்திருக்க கூடும், வாசித்திருக்க கூடும். ஆனால் இந்த கதை அந்த கதைகளிலிருந்து எவ்வாறு வேறுபடுகின்றது என்பதுதான் இந்த கதையின் வெற்றியாக இருக்கின்றது ஆஹ் நண்பர்களே. எனவே இந்த கதை எப்படியான ஒரு தாக்கத்தை வாசகர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் ஆஹ் பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையில் எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கின்றேன். புத்தகம் வந்து கிடைத்தது. ஆஹ் திரு சமீர் அவர்கள் எனக்கு அந்த புத்தகத்தை அனுப்பி வைத்திருந்தார்கள். வேலை நிமித்தமாக எனக்கு முதலாவது நாள் அந்த புத்தகத்தை வாசிப்பதற்கு கிடைக்கவில்லை. ஆனால் அதை ஆஹ் பிரித்து அதை அதை பார்த்து ஓகே என்று ஒரு மனநிலைக்கு வந்து உண்மையில் நேற்று தான் அந்த புத்தகத்தை வாசித்தேன். உண்மையில் இந்த புத்தகம் ஒரு நூற்றி ஒன்பது பக்கங்கள். இவ இதோ இந்த இந்த இவ்வளவு ஒரு ஒரு சிறிய இடத்தில் இவ்வளவு பெரிய தாக்கத்தை கொண்டு வர முடியும் என்றால் அது ஒரு ஒரு உண்மையான ஒரு அனுபவம் மிக்க ஒரு இலக்கிய படைப்பாளராக ஆகத்தான் இந்த இந்த இதை கொண்டு வர முடியும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் கூற வேண்டும். எனவே அந்த வகையில் அந்த கதையை வாசித்ததற்கு பிறகு உண்மையில் வேலைப்பளு, இந்த இந்த காலத்தில் யாருக்குத்தான் வேலைப்பளு இல்லை, அனைவரும் வேலைப்பளுவில் இருக்கின்றார்கள். இந்த மாதிரியான ஒரு புத்தகம் கிடைக்கின்றது, பக்கங்கள் நகர்கின்றது. உண்மையில் அவ்வளவு முழு நாளும் வேலை செய்த அசதி இந்த புத்தகத்தை வாசித்ததற்கு பிறகு எனக்கு தூக்கம் இல்லை. எனவே உங்கள் இந்த கதையை வாசித்ததற்கு பிறகு தூக்கம் தொலைத்தவர்களின் பட்டியலில் நானும் நேற்று இரவு சேர்ந்து கொண்டேன். எனக்கு திரு சமீர் அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த எமது மதிப்பிற்குரிய எழுத்தாளர் மஹிந்த அவர்களது தொலைபேசி இலக்கத்தை எனக்கு தருகி தருகின்றேன் என்று கூறினார். நான் இல்லை வேண்டாம், அறிமுகம் இல்லாமல் எவ்வாறு எப்படி இதை பகிர்ந்து கொள்வது என்கின்ற ஒரு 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 கூச்சம் எனக்கு இருந்தது. இந்த நல்ல வேளை அவர் அந்த இலக்கத்தை எனக்கு கொடுத்திருக்கவில்லை. இல்லை என்றால் நேற்று ஒரு பன்னிரண்டு மணி ஒரு மணிக்கு நான் எழுத்தாளருக்கு அழைப்பெடுத்து கூற வேண்டிய அல்லது கேட்க வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்கும். உண்மையில் வாசித்ததன் பிறகு நான் இந்த கதையை என் கண்கள் கொஞ்சம் கலங்கு கலங்கியதை என்னால் உணர முடிந்தது. கொஞ்சம் நான் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருந்தேன். இதை யாருக்காவது பகிர வேண்டும், இதை யாருக்காவது சொல்ல வேண்டும், அல்லது இதை பேஸ்புக்கிலாவது இதை எழுதி எழுத வேண்டும், அல்லது ஒரு ஸ்டேட்டஸ் ஆவது வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 உந்துணர்ச்சியை இந்த கதை எனக்கு தந்தது என்றுதான் கூற முடியும். எனவே வாசகர்களே, இந்த மாதிரியான இந்த ஆஹ் இலக்கியங்கள், இவ்வாறான இலக்கியங்கள் எல்லா மொழிகளிலும், குறிப்பாக எமது நாட்டில் இருக்கின்ற சகோதர மொழியான சிங்களத்தில் இந்த மாதிரியான கதைகள், நிறைய கதைகள் இந்த மாதிரியான எழு அனுபவம் மிக்க எழுத்தாளர்களால் எழுதப்பட்டிருக்கின்றது. அவற்றை மொழிபெயர்த்து தமிழ் வாசகர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பிரயத்தனத்தில் அஹ் அனைவரும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த புத்தகங்களுக்கு நாங்கள் மதிப்பளித்து அந்த புத்தகங்களை எடுத்து என்னதான் இவர்கள் கூறுகின்றார்கள், இவரது கலாச்சாரம் என்ன, இவர்களது உணர்வு நிலைகள் என்ன, காதல் என்ற ஒரு பொது விடயம் இருக்கின்றது, இந்த பொது விடயத்தை அவர்கள் எவ்வாறு பார்க்கின்றார்கள், அவர்களது கோணம் எவ்வாறு இந்த காதல் இந்த தனி மனித உணர்வுகள் மீது இருக்கின்றது என்பவற்றினை ஆஹ் பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு சாளரமாக, ஒரு ஜன்னலாக இருப்பது இந்த மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள் தான். எனவே இந்த ஆஹ் மொழிபெயர்ப்புகளை நாங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த கதையை அவர் நகர்த்துவதற்கு கொண்டிருந்த அந்த ஆஹ் படைப்பு பின்புலம், அதாவது அந்த பிரதேசத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஒரு ஒரு காதலை சொல்வதற்கு உண்மையில் ஒரு பாலைவனத்தில் காதலை சொல்ல முடியாது. சங்க இலக்கியத்திலே தெரியும், பாலை என்றால் அங்கு பிரிதல் என்கின்ற ஒரு ஒழுக்கம் இருக்கின்றது. சங்க இலக்கியங்கள் இந்த ஐ ஐவகை நிலங்களுக்கு ஒவ்வொரு ஒரு காதல் ஒழுக்கங்களை, அங்கு காதல் சேர்தலை என்றால் அது குறிஞ்சியில் பேச வேண்டும், பிரிதல் என்றால் அது பாலையில் பேச வேண்டும். இந்த மாதிரியாக தமிழ் இலக்கியமும் தமிழ் இலக்கிய அந்த வெளியும் ஒவ்வொரு பிரதேசங்களை கட்டமைத்து அந்த பிரதேசங்களுக்கு ஊடாகத்தான் இந்த கதையை நகர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு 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 எண்ணக்கருவை வளர்ந்து வைத்திருக்கின்றது. அதை அவ்வாறான எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் இருக்கின்ற இந்த சிங்கள வெளியிலே இந்த ஒரு காதல் கதையை கூறுவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட அந்த பிரதேசம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. தேயிலை, இந்த வாசனை திரவியங்கள் நிறைந்த இந்த ஒரு இடம், அந்த ரயில், உண்மையில் காதலுக்கும் ரயிலுக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் இருக்கின்றது. உண்மையில் நானும் ஒரு ஒரு சிறுகதை என்று அதை எனக்கு கூற வெட்கமாக இருக்கின்றது. உண்மையில் இந்த மாதிரியான கதைகளை பார்க்கும் பொழுது ஒரு காதல் கதையினை தொடங்குவதற்கு ஒரு புகையிரத நிலையமும் ஒரு புகையிரத நிலையத்திலிருந்து இறங்கி வரும் ஒரு அழகான யுவதியும் அவர் அவள் பிடுங்கி கொண்டு செல்கின்ற அந்த துத்திரி பூக்களும் அந்த ஜாம் சாடியும் எவ்வளவு ஒரு ஒரு அந்த கதையிலே இருப்பது வெறும் ஒரு இரண்டு மூன்று பாத்திரங்கள் தான். சமித்த ஆஹ் எழுத்தாளர், அதே போல் ஆஹ் அந்த சஞ்சரணி. உண்மையில் சஞ்சரணிக்கு அங்கு எந்த விதமான வார்த்தை பிரயோக பிரயோகங்களோ அல்லது எந்த விதமான ஒரு டயலாகோ எதுவுமே இல்லை. அவள் ஒரு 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 கனவு பாத்திரம் என் போலோடி வந்து செல்கின்ற ஒரு கனவு போன்றான ஒரு பாத்திரம். ஆனால் இந்த கதையிலே வருகின்ற அத்துணை அஃறிணை பொருட்களும் ஒரு பாத்திரமாக எழுத்தாளர் படைத்திருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதிலும் இந்த மெய் மா மெய் மெய் மாத அந்த கொன்றை மரம் உண்மையில் இந்த கதையின் ஒரு உயிரற்ற அக்ரிணை பொருளாக வந்தாலும் உண்மையில் அந்த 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 பூ அந்த பூ அந்த மரம் அந்த மரத்தோடு அவருக்கு இருக்கின்ற தொடர்புகளை வைத்துக் கொண்டு அவர் அந்த கதையை நகர்த்தி இருப்பது உண்மையில் மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு விதந்து கூற வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. எனவே இந்த உறவுகளுடனான தொடர்புகள் அவர் எழுத்தாளர் அந்த சமிதா அவர்கள் சமித்த கூறுகின்றார், தன் தந்தையின் கல்லறையை அவர் நேசிக்கின்ற ஒரு விதம், தாய் அந்த கல்லறையை எவ்வாறு சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும் என்கின்ற அவருக்கு கூறியிருக்கின்ற அந்த அந்த ஒரு விடயம், அந்த இறந்து போன தனது தந்தையின் கை கடிகாரத்தை அவர் பேணுகின்ற விடயம், அவருக்கும் அந்த எங்கோ வந்து ஒரு ஒரு சாதாரணமாக வந்து சேர்ந்திருக்கின்ற ஒரு ஒரு அந்நியனுக்கும் ஏற்படுகின்ற ஒரு தொடர்பு, இந்த மாதிரியாக இந்த கதையிலே வருகின்ற எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதமான உணர்வு நிலையிலான ஒரு தொடர்பினை ஆசிரியர் கதாசிரியர் பேணி இருக்கின்றார். அந்த உணர்வு நிலைகளை அச்சொட்டாக மொழிபெயர்ப்பிலும் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த நாவலில் உறவுகளை மையப்படுத்தி உறவுகளோடு ஒன்றிணைத்து போகின்ற ஒரு பாத்திரங்கள். உண்மையில் இந்த காலத்தில் வருகின்ற திரைப்படங்கள் ஃபீல் குட் மூவிஸ் என்று கூறுவார்கள். உண்மையில் எனக்கு இந்த கதையை வாசித்து முடிக்கும் போது எனது புலக்காட்சிக்கு வந்து சென்றது ஒரு விடயம்தான். எனவே ஆசிரியரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், ஒரு திரைப்படமாக வந்திருக்கின்றது, இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் இது வர இருக்கின்றது. எனவே இந்த நாவல் திரைப்படவாக்கம் நாவல் திரைப்படவாக்கம் உண்மையில் உங்களுக்கு தெரியும், பொன்னியின் செல்வன் போன்ற நாவல்கள், இதே போன்று நாவல்களில் இருக்கின்ற கதைகளை திரைப்படமாக கொண்டு வருவதற்கு அது உண்மையில் பிரபல்யமாகி இருக்க வேண்டும். உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்த கல்கியின் பொன்னியின் செல்வன் என்கின்ற இந்த நாவல் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்து இருபதுகளிலும் வந்து சேர்ந்து இந்த டூ கே கிட்ஸ்கள் மனதிலும் போய் சேர்ந்திருக்கிறது என்றால் அது எவ்விதமான ஒரு பிரபல்யத்தை கொண்டிருக்க வேண்டும். உண்மையில் மசிமுலா அவர்களது இந்த மாணிக்காவது என்கின்ற அந்த நாவலை வாசிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உண்மையில் அதை நான் வாசித்தது ஒரு வேறு தேவைக்காக. அதிலே மலையக அல்லது பெருந்தோட்ட மக்களின் வரலாற்றினை அவர் பதிவு செய்திருக்கின்ற ஒரு விடயத்தை தேடுவதற்காக வாசிக்கும் போது அந்த அந்த நாவலில் வருகின்ற பிச்சி என்ற கதாபாத்திரம், பிச்சி, அதே போல் அதுல வருகின்ற குணாதரி கதாபாத்திரமாக இருக்கட்டும். எனவே இந்த இந்த மாதிரியாக இவர் ஒவ்வொரு அந்த பாத்திரங்களுக்கு இடையிலான அந்த உணர்ச்சி நிலைகளை கட்டமைத்திருப்பது இந்த படைப்பிற்கு ஒரு வெற்றியை தந்து சேர் சேர்ந்திருக்கு. அடுத்து இந்த மெய்வார கொன்றை இந்த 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 மரம் உண்மையில் ஒரு அஃறிணை பொருளாக அல்லது ஒரு மரமாக இருந்தாலும் அது கடத்துகின்ற உணர்ச்சிகளின் අනිවාර්යෙන් අනිවාර්යෙන් සිංහලෙන් කරනවා. எனவே இந்த இந்த மரம் உண்மையில் ஒரு பிரதான பாத்திரத்தை இங்கு கொண்டு சென்றிருக்கின்றது. அந்த வகையில் அதே போல் இந்த தொண்ணூறுகளில் இருந்த அந்த கடிதங்கள், கடித தொடர்பாடு உண்மையில் தற்போது அனைவரும் இந்த ஆசிரியரே அந்த நாவலில் கூறியிருப்பார், இந்த காலம் என்பது தொலைபேசியினூடாக நாங்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்கின்ற காலம், கடிதங்களுக்கு மதிப்பற்று போயிருக்கின்ற ஒரு காலம், வெறுமனே ஒரு உத்தியோகபூர்வமான அல்லது தொழில் முறையிலான கடிதங்கள் மட்டும் வந்து சேர்கின்ற ஒரு காலத்திலே இருக்கும் பொழுது உண்மையில் அவர் அனுப்பிய அந்த தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த அந்த காலகட்டத்து ஒரு இருபது வருடங்களுக்கு பின்வந்த கடிதங்களை எடுத்து பார்ப்பதென்பது, அந்த கடிதங்கள் எழுதுகின்ற அந்த காகித வாசத்தை நுகர்வது என்பது பழைய அந்த பசுமை நினைவுகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. எனவே இந்த தொண்ணூறுகளில் இருந்த கடித உரையாடல் என்பது இந்த ஒரு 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 காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால் அந்த காலகட்டத்தில் இருக்கின்ற கதையை விவரிக்கும் போது அந்த கதைக்கு தேவையான பிற விடயங்களை அந்த காலகட்டத்தோடு கொண்டு வந்து சேர்க்கின்ற விதம் என்பது மிக அழகாக வந்து சேர்ந்திருக்கிறது. உண்மையில் இது உண்மை கதை என எழுத்தாளர் எனக்கு அறிமுகமாகும் போது கூறினார். உண்மையில் உண்மை கதையாகத்தான் இது இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வினை அந்த வாசிப்பின் பின்னதாக எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தற்கால சமுதாயத்தினருக்கு உண்மை இலக்கியங்கள், புத்தகங்கள் மீது எவ்விதமான ஒரு நாட்டம் குறைந்து வருகின்ற இந்த காலப்பகுதியிலே இந்த மாதிரியான கதைகளின், இந்த மாதிரியான மொழிபெயர்ப்புகளின், இந்த மாதிரியான இலக்கியங்களின் வருகை என்பது உண்மையில் வாசிப்பை அடுத்த தளத்திற்கு, பழைய நிலைக்கு கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு சிறிய ஒரு நம்பிக்கையாவது இந்த மாதிரியான புத்தகங்களின் வெளிவருகை உறுதி செய்கின்றது என்றுதான் நாங்கள் கூற முடியும். அதே போல ஒரு உளவியல் ரீதியிலான ஒரு விடயமாக இந்த நாவலை பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையில் அவரது ஆழ்மன ஆசைகளை ஒரு ஒரு விடயத்தை எவ்வாறு அவர் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார் என்பதை நாங்கள் உண்மையில் அவதானிக்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்கின்றது. உண்மையில் அமைப்பாக பார்த்தால் மிக சிறு, உண்மையில் கூறுவார்கள், இந்த திருக்குறள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருக்குறளுக்கு இருப்பது இரண்டு அடிதான். ලයින්ස් දෙකයි තියෙන්නේ තිරුකුරල් වල. හැබැයි ඒකේ කියන මේ ඒ කියන්නේ අර්ථය ප්‍රමාණය කියන්නේ ඉතාම විශාල. අන්න ඒ වගේ அதுபோல் இந்த சிறிய ஒரு நூத்தி ஒன்பது பக்கங்களுக்குள் ஒரு பதினைந்து அத்தியாயங்களுக்குள் இந்த காதல் கதையை கொண்டு வந்து சேர்த்திருப்பது என்பது மிக அழகான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த கதையை உங்களுக்கு நான் கூறப்போவதில்லை. ඇත්තටම මේ කතාව මොකද්ද, මේක මොකද්ද කියවෙන්නේ කියලා මං ඇත්තටම මෙතන කිව්වොත් මේ පොතේ වටිනාකම කියන්නේ ඒක බිඳ වැටෙන්න පුළුවන්. හැම එක්කෙනාටම, ඒ කියන්නේ කියවන හැම එක්කෙනාටම වෙන වෙන අදහස්, වෙන වෙන චින්තනයක් දෙන මේ කතා රටාවක් අපිට මේක ඇතුලේ බලා ගන්න පුළුවන් වෙනවා. ඒ වගේම මේ කතාව ගැන මං කියන්නේ இந்த கதையை நான் வந்து கூறப்போவதில்லை. இதை உண்மையில் நீங்கள் புத்தகமாக எடுத்து வாசித்து அதை உணர்வீர்கள். கொடுக்கின்ற ஒரு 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 உண்மையில் இலக்கியங்கள் என்று பல அச்சிட்டு கொடுப்பது அனைத்தும் இலக்கியமாகி விடாது. எனவே இந்த மாதிரியான ஆஹ் இந்த ஒரு ரத்தமும் சதையுமாக இருக்கின்ற ஒரு புத்தகங்களை வாசித்து வாங்கி அதன் அனுபவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையில் இந்த நாவல் பற்றி நான் இதற்கு மேல் கூறினால் இந்த நாவலுக்கு அழகாகாது. எனவே அடுத்து இந்த மொழிபெயர்ப்பு நாவல்கள், மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள் ஆஹ் ஏன் தமிழுக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு சூழல். உண்மையில் இங்கே இலங்கையை எடுத்துக்கொண்டால் இலங்கையில் ஏற்படுத்து ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு முதல் மூல காரணமாக இருப்பது மொழி பிரச்சனை தான். භාෂාමය ප්‍රශ්න හින්දා තමයි මෙච්චර ප්‍රශ්න ගොඩක් ඇති වෙන්නේ ඇත්තටම කිව්වොත්. எனவே இந்த மாதிரியான இந்த ஆஹ் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்றால் ஒரு இனத்தினுடைய, ஒரு மொழியினுடைய அல்லது ஒரு மொழி பேசுகின்றவனுடைய கலாச்சார கூறுகள், பண்பாட்டு கூறுகள், அவனது சிந்தனை முறை, அவன் சமூகத்தை பார்க்கின்ற பார்வை கோணம் என்பவற்றை சரியாக புரிந்து கொள்வதற்கு மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள் தான் ஒரு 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 வழியை எமக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே இவை பேசப்பட வேண்டும், இவை கொண்டாடப்பட வேண்டும், இவை இந்த மாதிரியான ஆஹ் இடங்களில் பேசப்பட வேண்டும், இவற்றை நாங்கள் சமூகமயப்படுத்த வேண்டும், இவற்றை பற்றியதான எழுத்து குறிப்புகள் வெளிவர வேண்டும். இந்த மாதிரியான நிகழ்வுகளை, இந்த மாதிரியான மிக பாரிய நிகழ்வுகள், இந்த மாதிரியான புத்தகங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். எனவே அந்த வகையில் இந்த ஆஹ் சந்தர்ப்பத்திற்கு உண்மையில் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு புத்தக கண்காட்சியில் தமிழ் தமிழ் மொழி பேசும் ஒரு தமிழ் மொழிபெயர்ப்புக்கும் இடம் கொடுத்ததற்கு உண்மையில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன் ஆஹ் எமது Samudra புத்தக நிறுவனங்களுக்கு. இதே போல் இந்த மாதிரியான மொழிபெயர்ப்பாளர்களுக்கு ஆஹ் பஞ்சம் ஏற்படாத வகையில் அவர்கள் இலகுவாக மொழிபெயர்ப்பதற்கு இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகளை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஆஹ் மஹிந்த பிரசாத் மசிம்புல அவர்கள் போன்ற இலக்கியவாதிகளுக்கும் இவற்றை மொழிபெயர்த்து அரிய பணியை செய்திருக்கின்ற ஆஹ் திருமதி சாமிலா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். වචන ස්වල්පයක් කෙටියෙන් මම සිංහලෙන් කියනවා නම් මේක ගැන. ඇත්තටම මේක මේ පොත ගැන කියන්න කියවන්න කියන්නේ ගොඩාක් දේවල් YouTube, Facebook ඒ වගේම මේ අන්තර්ජාලවල ගොඩාක් පිරීලා තියෙනවා. ඇත්තටම සංචරණී කියලා ගහපු ගමන් සින්දුවක් එනවා. දැන් මේ කවද්ද මේ සංචරණිව හොයාගෙන කට්ටිය ගොඩක් යනවා. දැන් ඒ තරම් මේ මොනවා හරි මේ කියන්නේ එෆෙක්ට් එකක් දීලා තියෙනවා මේ පොත සමාජයට ඇත්තටම. යොවුන් අදහස් නැත්තම් යොවුන් මත මේ පොත ගොඩාක් මේ පොඩි කැළඹීමක් කරලා තියෙනවා. මොකද්ද මේ? දැන් අපි ඇත්තටම මේ වෙන කෙනෙක්ගේ මේ ආදර කතාවක් ගැන කතා කරද්දි ඉතාම හොඳට අහගෙන ඉන්නවා. මොකද්ද වෙන්නේ මොකද්ද? ඉතින් මේ ආදර කතාව මේ මේක ඇත්තටම වෙච්ච කතාවක්. මේක ගැන කියද්දි දැන් මේ හැඟීම මේකේ තියෙන මේ කියන්නේ අර ෆීල් එක ඒක හරියට මේ කියන්නේ හරියට වදිනවා ගිහිල්ලා කියවන කෙනාට වදින විදිහට තියෙන්නේ. එයාට ඊට පස්සේ ඒක මොනවා හරි කරන්න ඕනේ. දැන් මේකට මොනවා හරි කරන්න ඕනේ. ලියන්න ඕනි එක්ක මොනවා හරි නෑ. ඒක ඒකේ ප්‍රතිඵල තමයි අපි මේ බලන්නේ. YouTube වල බලන්නේ, Facebook වල බලන්නේ, සංචරණීය හොයාගෙන බදුල්ලට යනවා. මේ ඒ අර ගෙදරට ගිහිල්ලා බලනවා. ඒකේ තියෙන අර මේ ජෑම් බෝතල් ටික බලනවා. එයා අර එකතු කරපු තුත්තිරි ගහක් බලනවා. ඇත්තටම ෆොටෝස් දානකොට මේ පොත තියලා ඒ තුත්තිරි තියලා මේ දැන් අපි ඇත්තටම බුක්මාක් ඒ වගේ යූස් කරනවා. බලන්න ඒ කාලේ ඒ කට්ටිය කොහොමද යූස් කරලා තියෙන්නේ. ඒ එසන්ස් එක නයින්ටිස් වල තියෙන අර එසන්ස් එක මේ පොතේ ලස්සනට බැහැලා තියෙනවා. ඒක හරියට ඒක ස්කෙච් කළා ගරු මහින්ද ප්‍රසාද් මස්සිමුල කතෘවරයා හරියටම මේක දීලා තියෙනවා. ඇත්තටම තමිල් තමිල් වලින් පොත් කියවන නැත්නම් Tamil literature Tamil සාහිත්‍යය ගැන ඉතා ආදරයෙන් පොත් කියවන කට්ටියට මේ ට්‍රාන්ස්ලේෂන් එක කියන්නේ ඇත්තටම වටිනවා සර්. ඇත්තටම වටිනවා මේක. මේ වගේ කතා තව ගොඩක් එන්න ඕනේ. ඒ වගේම තමයි සමාජයට පොත නැත්තම් කියවීම කොච්චර අවශ්‍යයිද කියලා අපි මේකෙන් අපිට හඳුනා ගන්න පුළුවන්. ඇත්තටම ලංකාව වගේ ඇත්තටම බලන්න පොත් ගොඩක් තියෙනවා. පොත් මේ සල් ගොඩක් තියෙනවා. හැබැයි තමිල් පොත් ගොඩක් අඩුයි.
ටැමිල් පොත් ගේනවා අඩුයි. ඒකේ මිල ගණන් කියන්නේ ගොඩක් වැඩි. දැන් ඒ වගේ කාලයක් තුලදී මේ පොත මේ වගේ ට්‍රාන්ස්ලේෂන් කියන්නේ ඇත්තටම මේ වගේ එන එක ඉතා හොඳයි, ඉතා වැදගත්. මේ වගේ දේවල් වෙන්න ඕනි. ඇත්තටම මහින්ද සර්ගේ තව පොත් මං කියවන්න මට ආස හිතෙනවා. කියන්නේ මට මේ මාණික්කාවත දීපු එක්ස්පීරියන්ස් එක ඒක ඉවර වෙන්න කලින් මේ වගේ තව එකක් හම්බුණා කියන්නේ ඉතාම හොඳයි. මං අනිවාර්යයෙන් සෙංගෝට්ටන් කියවනවා සර්. සෙංගෝට්ටන් අනිවාර්යයෙන් කියවනවා. එතකොට මේ වගේ ලස්සන කතාවක් සිංහල ජනතාවට විතරක් යන්නේ නැතුව ඒක තමිල් කියවන, තමිල් වලින් මේ වගේ කතාවල් කියන්න ආස කට්ටියට මේක ගිහිල්ලා තියෙනවා, යන්න ඕනි කියන එක ඇත්තටම මගේ බලාපොරොත්තුව සර්. Thank you.